எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். ஆஸ்ட்ரோ யோகிராம் ஜோதிட நிலையத்திற்கு நான் அனைவரையும் வரவேற்கிறேன். ஜோதிட ஆலோசனைக்கு 6369614610 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அடிப்படை வகுப்பு 5. இன்றைய வகுப்பில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது சுக்கிரனின் ஸ்தான பலன். அடிப்படை வகுப்பு 4இல் நான் ஸ்தான பலம் என்றால் என்ன அதை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்ததுக்கப்புறம் இதை பார்க்கலாம். இப்போது முதலாக சுக்கிரன் தன் உச்ச பலத்தை குருவின் மீன வீட்டில் பெறுகிறார். அதற்கு எதிர் நேர் வீடான சுக்கிரன் தன் நீச்ச பலத்தை புதனின் கன்னி வீட்டில் பெறுகிறார். உச்சத்திற்கு அடுத்த நிலையாக மூல திரிகோணம். சுக்கிரன் தன் மூல திரிகோண பலத்தை சுக்கிரன் தன்னுடைய துலா வீட்டில் பெறுகிறார். அதுக்கடுத்த நிலையாக ஆட்சி. சுக்கிரன் தன் ஆட்சி பலத்தை சுக்கிரனுடைய ரிஷப வீட்டில் பெறுகிறார். அதுக்கடுத்த நிலையாக நட்பு. சுக்கிரன் தன் நட்பு பலத்தை கும்ப சனியின் இரு வீடுகளான கும்பத்திலும் மகரத்திலும் பெறுகிறார். மேலும் சுக்கிரன் தன் நட்பு பலத்தை புதனின் மிதுன வீட்டில் பெறுகிறார். அதற்கு அடுத்த நிலையாக பகைத்தன்மை. சுக்கிரன் தன் பகைத்தன்மையை குருவின் தனுசு வீட்டில் பெறுகிறார். அதற்கு அடுத்த நிலையாக பகை. சுக்கிரன் தன் பகை பலத்தை செவ்வாயின் இரு வீடுகளான மேஷத்திலும் விருச்சிகத்திலும் பெறுகிறார். நன்றி.